Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CS 1254 Bolero pickup extra long 1.7L 10 அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெஜிஸ்டரும் தருமபுரி தான். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் சிசி எடுத்து கொடுத்துருவாங்க கிளியர் பண்ணி. FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 7 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி 10 அடி தொட்டி, லைனுக்கு ஓட்டுறவங்களுக்கு, லாங் லோடு ஓட்டுறவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். டேக்ஸ் கட்டுற வண்டி. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா 4 டயருமே புதுசு. வண்டியில் வந்த டயர் இல்லை, 4 டயருமே உங்களுக்கு புதுசாகவே போட்டிருக்கிறாங்க. வண்டியும் நல்லா பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாகவே இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் 24 மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எங்கே போனாலுமே ஆர்சி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி ரெக்கார்டு எல்லாமே நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து வண்டி வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த வண்டியை நீங்கள் பார்த்துட்டு கூட கூப்பிடலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். புது தொட்டி, புது வண்டி, சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு. இது வந்து வுட்டு, மரம், ஸ்டீல் கிடையாது. தொட்டி பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த 10 அடி தொட்டி 1.7 வண்டியோட ரேட் வந்து 9,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால், நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலுமே பேன் கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 8.5 வரைக்குமே முன்ன பின்ன ஃபைனான்ஸ் கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் 43,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில், ஷோரூம் கண்டிஷனில் வர மாதிரி அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்கும் நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே. வண்டியும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியை அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட நம்பர். வண்டி தருமபுரியில் தான் இருக்குது. FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 7 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில், 4 டயர் புதுசு.
வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 1.7 10 அடி தொட்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.